இந்த சூப்பரான பாவக்காய் கறி செய்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி ஒரு பாவக்காய் கறி நல்ல ஈஸியாக செய்யலாம். ஆனால் நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாவக்காயை கொஞ்சம் பெரிய பெரிய கட் இதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாவக்காய் கொஞ்சம் கைக்காது, நல்லாவே இருக்கும் டேஸ்ட். இதில் வச்சு தான் நான் குக் பண்ண போகிறேன். எடுத்துட்டேன். அதுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு, எந்த அந்த அளவாக இருக்கிறதுக்கு புளி தண்ணியும் விடுறேன். மிச்சத்துக்கு பாவக்காய் அவிய வேணும். இங்கே பாருங்க, இவ்வளோ தான் விட்டுருக்கேன். ஆனியன், கார்லிக், பச்சை மிளகாய், தக்காளியும் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். ஸ்பூனால் அரைவாசிக்கு மிளகாத்தூள், அதில் கொஞ்சம் குறைவாக மல்லித்தூள். டென் மினிட்ஸ் குக் ஆக வேணும். ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியமில் வச்சு டென் மினிட்ஸ் இது நான் குக் பண்ண போகிறேன். இது மூடி அவிய வைக்கிறேன். நான் அவிய வச்ச பாவக்காய் எப்படி குக் ஆகிருக்கேன்னு பார்ப்போம். நல்லாவே இப்போ அவிஞ்சிட்டு இந்த பாவக்காய். இங்கே நான் இப்படி கட் பண்ணால் டக்குன்னு கட் பண்ணிட்டு வருது. கரம் மசாலா இந்த ஸ்பூனால் ஒன்று போடுறேன், முக்கால்வாசி எப்படி. மற்றது கொஞ்சமாக கோகோனட் மில்க், உங்களுக்கு விருப்பம்ண்டா விடுங்க. நான் கொஞ்சமாக கோகோனட் மில்க் விடுறேன். மல்லியில் கொஞ்சம் இப்படியே மூடி வைக்க போகிறேன் இன்னும் ஒரு டூ மினிட்ஸுக்கு. பாவக்காய் நல்லா திக்காவே வந்துட்டுது. நான் இதை ஒரு சைட்டில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு செய்ய போகிறேன். இந்த தாளிப்பு போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு பேன் ஒன்று எடுத்து கோகோனட் ஆயில் விடுறேன். இங்கே கோகோனட் ஆயில் இப்படி தான் இருக்கும். இது உருகிட்டுது. அதுக்கு கொஞ்சமாக கடுகு, நான் வச்ச கறி கொஞ்சம் தானே. கம் சீரகம், இது சின்ன சீரகம், பருப்பு போடுறேன், கொஞ்சம் வெந்தயம். இது பொரிஞ்ச உடனே அதுக்குள்ள நம்ம வெங்காயம் கட்டு. வெங்காயம் நல்லாவே பொரிஞ்சிட்டுது. இதுக்குள்ள நான் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். நான் முதலும் கருவேப்பிலை போட்டுட்டேன் பச்சையாகவும். இதில் தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். போட்டுட்டு தனி தூள் போட்டேன்னா இப்போ தனி மிளகாத்தூள், தனியவாக ஒன்றுமே சேராத கொஞ்சமாக மிளகாத்தூள். அது நீங்கள் உங்களோட ஸ்பைசிக்கு மாதிரி போடலாம். போட்டு இந்த எண்ணெயில் நல்லாவே பொரிய விட வேணும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். இல்லையண்டா நீங்கள் வெளியில் எடுத்து வச்சு தான் போடணும். தூள் டக்கண்டு எரிஞ்சிடும். நான் கொஞ்சமாக பெருங்காய பவுடரும் போடுறேன்.
இது ஒரு ஒன் ஒரு நிமிஷம் காணும், ஒன் மினிட் அப்படி இப்படி வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னு சொன்னால் அந்த தூளில் உள்ள பச்சை வாடை போயிடும். இது நல்லாவே வறுபட்டு அந்த தூளில் உள்ள பச்சை வாடை போயிட்டுது. இந்த பாவக்காய் பாருங்க இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி தாளிச்சு வச்சதை அதுக்குள்ளே விட போகிறேன். தாளிச்சதை இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிட்டுது. நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாவக்காய் கறி ரெடி ஆகிருக்குது. சூப்பரான பாவக்காய் கறி ரெடி ஆகிருக்கு. இது கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட, நிறைய ஆயில் இல்லை. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. இதை எல்லாருமே சாப்பிடலாம். ஸ்பெஷலி நாங்கள் டயபெட்டிஸ் உள்ளாக்களுக்கு எல்லாம் நல்லா. நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கோ. உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கோ. Thank you. இந்த பாவக்காய் கறி ரைஸோட சாப்பிட நல்லா இருக்கும். வெள்ளை அரிசி மாவில் செய்கிற பா புட்டோட சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். புட்டுக்கு தான் இது நல்லா பாருங்க எப்படி நல்லா டேஸ்ட் வந் வடிவாக வந்திருக்குது. இதுன்ற டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும்.